வணக்கம் நண்பர்களே. தவெக கட்சியின் தலைவராக நடிகர் விஜய் இருக்கிறார். இந்த நிமிடம் வரை 23 ஆகஸ்ட் 2025 வரை அவர் எடுக்கும் முடிவுகள் கட்சியினுடைய எதிர்காலத்தை, அதாவது பொருளாதாரம் சார்ந்த எதிர்காலத்தை பாதிக்குமா பாதிக்காதா? எப்படி இந்த கட்சி பொருளீட்டு செய்யும்? மக்கள் சேவைக்காக மட்டுமே எந்த அரசியல் கட்சிகளும் ஆரம்பிக்கப்படுவதும் இல்லை. அப்படி ஆரம்பித்தாலும் அவைகள் ஆட்சி கட்டிலுக்கு வர முடியாது. மக்கள் நலன் மட்டுமே என்றால் பொருளீட்டும் நோக்கத்தோடும் கட்சிகள் தொடங்குவார்கள். விஜய் என்ன வேண்டுமானாலும், நடிகர் விஜய் வந்து என்ன வேண்டுமானாலும் அறிவிக்கலாம். நான் வந்து அதுக்காக வந்தேன், இதுக்காக வந்தேன், சிங்கம் வேட்டையாடுவேன், மோடிஜியை ஒழிச்சிருவேன், ஸ்டாலின் எங்களை ஒழிச்சிருவேன்லாம் சொல்லலாம். ஆனால் கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? பணம் போட்டவர்கள் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கிறது. பணம் போட்டது யார்? இந்த கட்சி தொடங்குவதற்கு, மாநாடு நடத்துவதற்கு, இந்த கட்சியை தொடர்ந்து கூட்டங்கள் நடத்துவதற்கு தினமும் கட்சிக்காக செலவு செய்வது யார்? மறைமுகமாக ஒரு ஆள் இருக்க வேண்டும், அல்லது அது ஆதவ் அர்ஜுனாக இருக்க வேண்டும். ஏன் ஆதவ் அர்ஜுனை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்? அவர்தான் பெரும் செல்வந்தருடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார். அவர் ஒன்றும் ஏழை பாழையின் குடும்பத்திலிருந்து வரவில்லை. இந்த கட்சியின் கடைசி தொண்டனாக இருந்து உழைத்து நான் இந்த பதவிக்கு வருவேன் என்றெல்லாம் வரவில்லை. தினமும் செலவழிக்கிறார். தினமும் செலவழிப்பவர் தான் அந்த வியாபாரத்தின் முக்கிய பங்குகளை எடுப்பார். முக்கிய பங்கு அந்த தினமும் வியாபாரம் நடக்கணும்னா என்ன செய்யணும்னு நிர்ணயம் பண்ணுறது யாராக இருக்கும்? யார் பணம் போடுறாங்களோ அவங்களோட விளைவாக இருக்கும். அப்புறம் எப்படி வந்து விஜய் நடிகர் விஜயினுடைய கையில் கட்சி இருக்கும்? இது விளக்கம் இதுதான். இல்லை இல்லை விஜய் வந்து சொத்துக்களெல்லாம் விற்று விற்று தான் காசு செலவு பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொன்னால் அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒன்றும் ஏமாளி இல்லை. அடிமட்டத்திலேருந்து மேலே வந்தவர். அவருக்கு தெரியும், எப்பா இதோடு நிறுத்திக்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். அப்போ கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா ஃபைனான்சியர் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஃபைனான்சியர் யார்? விஜய் அல்ல. விஜய் தான் ஃபைனான்சியர்னா வெளிப்படையாக அவர் என்னைக்கோ சொல்லியிருப்பார். 2 வருடங்களாக நான் என்னுடைய சேனல் வாயிலாக அவரிடம் கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர் மிக ஒரு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு பதிலை சொன்னார். தரம்னு சொல்ல முடியும், தரம் தாழ்ந்ததுன்னு சொல்ல முடியாது. அந்த பேச்சில் குறிப்பிட்டார், என்னை நோக்கி விமர்சனம் வைப்பவர்களை நான் சிரித்து கொண்டே கடந்து செல்வேன். நீங்கள் சிரிச்சுக்கிட்டே கடந்தாலும் சரி, அழுதுகிட்டே கடந்தாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, உங்கள் நிலைமை இருந்து இதுதான். சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறது ஒன்றும் வீரம் அல்ல. சிந்தித்து கடந்து செல்ல வேண்டும். அடிப்படை அறிவு இல்லை இன்னும் விஜய்க்கு. அது சிரிச்சுக்கிட்டே போயிட்டோம்னா நம்மளை இக்னோர் பண்ணுறாருன்னு நினச்சி நம்ம எரிச்சல் அடைஞ்சிருவோம்னு நினைக்கிறாரு. நீங்கள் தோல்வியை நோக்கி செல்கிறீர்கள். கட்சி விஜய் கையில் இல்லை. தொடர்ந்து பேசுவோம்.